வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அன்னை அஞ்சுகம் நகர். அந்த அன்னை அஞ்சுகம் நகரில் ஒரு கார்னர் ஃப்ளாட்டு, சூப்பர் ஃப்ளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னை அஞ்சுகம் நகர். அந்த அன்னை அஞ்சுகம் நகர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் 30 அடி ரோடுங்க. இது 30 அடி ரோடு. ஃப்ளாட்டுக்கு ஏற்றப்பில் இப்போ பில்டிங்லாம் வந்துட்டுருக்கு. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ளாட்டுக்கு பக்கத்துலேயும் வீடு, பின்னாடியும் வீடு, சைட்லேயும் வீடு. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 60 அடி அகலம். அது 30 அடி ரோடில் இருக்குது. 60 அடி அகலம், 40 அடி நீளம். வாங்க வந்து உங்களுக்கு 2D பிளானை கிளியராக டீட்டெயிலாக சொல்லிடுறேன். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா உங்களுக்கே தெரியும், அன்னை அஞ்சுகம் நகர். அந்த அன்னை அஞ்சுகம் நகரில் உள்ள ஃப்ளாட்டு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது 2D பிளானில் எப்படி இதோட டீட்டெயில் சொல்லிடுறேன். இதாங்க 2D plan. அதாவது பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னை அஞ்சுகம் நகர். இந்த அன்னை அஞ்சுகம் நகரில் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இந்த லொக்கேஷன் போட்டிருக்காங்கல்ல, அந்த இடத்துல ஸ்கூல் இருக்குது. இந்த ரோடு வந்து 30 அடி ரோடுங்க. 30 அடி ரோடில் கார்னர் ஃப்ளாட்டு. ஃப்ளாட்டு நம்பர் வந்து 168ஆம் நம்பர் ஃப்ளாட்டு. ரோட்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 60 அடி இருக்குங்க. 40 அடி வந்து நீளமும் 60 அடி அகலமும் இருக்குங்க. இந்த ஃப்ளாட்டு அருமையான ஃப்ளாட்டு. இதோட விலை வந்து ஸ்கொயர் ஃபீட்டு 4000 ரூபா சொல்கிறாங்க. 2400 சதுரடி. மேற்கு பார்த்த திசை, வெஸ்ட்டு ஃபேஸிங்கு. உங்களுக்கு வெஸ்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வேணான்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 10 12 அடி ரோடு, 12 இல்லை 15 அடி ரோடாக வரும். அது வந்து சவுத் பார்த்து இருக்கும். சவுத் ஃபேஸிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வெஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மெயினான ஏரியா, சூப்பரான ஃப்ளாட்டு, டிடிசிபி அப்ரூவல் உள்ள ஃப்ளாட்டு. வாங்க வீடியோவில் ஃப்ளாட்டை பார்த்துருவோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த ஏரியாவில் வந்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஃபேஸிங்க. அதாவது தெற்கு பார்த்த 40 அடிங்கிறது தெற்கு பார்த்து இருக்குது. 60 அடிங்கிறது வந்து உங்களுக்கு மேற்கு பார்த்து இருக்குது. உங்களுக்கு ரோடு ஃபேஸிங் பார்த்திங்கன்னா 60 அடியிலே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை எனக்கு 40 அடி அப்படின்னா 40 அடியில் பயன்படுத்திக்கலாம். 2400 சதுரடி டோட்டல். உங்களுக்கு சூப்பர் பிட்டுங்க. இந்த ஃப்ளாட் வந்து பீஸ் போட்டோம்னா 30 + 30 போட்டுக்கலாம். ஆமாம், ஏன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு மெயின் ரோடு 30 அடி மெயின் ரோடு இது. அதனால் இந்த ஃப்ளாட்டை நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணி ரெண்டு வீடாக கட்டினா கூட 30க்கு 40, 30க்கு 40 இப்படி ரெண்டாக கூட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காலனி கட்டுறதுக்கோ இல்லை நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் பர்சனல் வீடாக கட்ட போகிறேன், எனக்கு 40க்கு 60 கட்டுறதுனாலும் அந்த பக்கம் ரோடு. இது வந்து நல்ல கார்னர், சூப்பரான ஃப்ளாட்டு. உங்களுக்கு டபுள் பர்பஸாக வந்துடுது. வெஸ்ட்டு சைடு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சவுத்து சைடு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஏரியாவில் நான் கேட்டேங்க, தண்ணி வந்து 80 அடியில் வருது. போர் வாட்டர் வந்து 80 ஃபீட்டில் வருது. ஆப்போசிட்டில் பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட விசாரித்தேன். 40 அடியிலையும் சில இடத்துல வருது, 80 அடி இந்த இடத்துல 80 அடி கன்ஃபார்ம்னு சொல்லிட்டாங்க.
கிளியர் வாட்டர் தான். இங்கே கிரவுண்ட் வாட்டர் கிளியராகவும் இருக்குது. ரொம்ப டெப்த்து போனோம்னா கொஞ்சம் எல்லா வாட்டராகவும் இருக்குது. ஆனால் இந்த ஏரியாவில் வந்து full and full clear water தான். பக்கத்து வீடுலலாம் விசாரிச்சாச்சு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னை அஞ்சுகம் நகர். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 4000 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியல், உட்காந்து பேசினா நல்ல ஒரு ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். கார்னர் ஃப்ளாட்டு, சூப்பர் பிட்டு, ஃப்ரண்ட்டு ரோடே 30 அடி ரோடு. அப்போல்லாம் பார்த்துக்கோங்க, 30 அடி ரோடு இருக்குது. இந்த சைடு வந்து 12ஆ 15ஆ கரெக்டாக தெரியல, அது வந்து நேரில் வாங்க விசாரித்து சொல்லிடுறேன், அதுவும் விசாரிச்சிடலாம். ஒரு ஏரியா நல்லா டீசெண்டாக நீட்டாக க்ளியராக இருக்குது. பக்கத்துலலாம் பில்டிங் இருக்குது. ஒரு வாக்கில் போயிட்டு வந்துடுவோம் வாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அன்னை அஞ்சு நகர். இந்த அன்னை அஞ்சு நகரில் ஃப்ளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு, மனை விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மள்கிட்ட ஏகப்பட்ட ஃப்ளாட்டு விற்பனைக்கு இருக்குங்க. டைரக்ட் ஓனர் தான். 4 புரோக்கர் 5 புரோக்கர் அதுமாரிலாம் கிடையாது. டைரக்ட் ஓனர் தான். நீங்கள் டைரெக்டாக வாங்க, நல்லபடியாக பார்த்து சூப்பரான ரேட்டில் முடிச்சுக்கலாம். இது நீங்கள் பார்த்துட்டீங்களா அந்த காம்பவுண்டு வால், அந்த காம்பவுண்டு வால் தான் வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூலுங்க. ஆமாம், இது வந்து எப்படி இருக்குங்களா, அன்னை அஞ்சு நகரில் நேராக வந்தீங்கன்னா பிள்ளையார் கோயில்னு விசாரிச்சிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த பிள்ளையார் கோயில் பக்கத்து ரோடு தாங்க இதில் வந்து கனெக்ட் ஆகுது. இதில் வந்து கனெக்ட் ஆகி அந்த ஸ்கூலோட காம்பவுண்டு முடிஞ்ச உடனே 4 ரோடு வந்துடும். ஆமாம், அதுதான் பிள்ளையார் கோயில் ஏரியா. பிள்ளையார் கோயில் ஏரியாலேருந்து நேராக வந்து காம்பவுண்டு கவர்மெண்ட் ஸ்கூலு. அதில் லெஃப்ட் எடுத்தோடனே உங்களுக்கு வந்து நம்மளோட மனை வந்துடும். ரோடு எல்லாம் டீசெண்டான ரோடு, எல்லாம் விஐபி இருக்கிற area. Same like Srinagar colony, அந்தளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஏரியா. இங்கேருந்து மீன் மார்க்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்ரு. வெஜிடபிள் மார்க்கெட்டு பக்கத்தில் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம். நடந்து கூட போயிடலாம். கரெக்டாக பார்த்திங்கன்னா நடந்தும் போயிடலாம், இல்லை டூ வீலரில் கூட பஸ் ஸ்டாண்ட் போயிடலாம். பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம். மயிலாடுதுறை பஸ்லேருந்து எல்லா பஸ்ஸும் உங்களுக்கு இதில் கனெக்டிங் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கம். Kumbakonam bus stand railway station பக்கம் பக்கமாக இருக்கிறதுனால இது ரொம்ப பக்கம். ஸ்கூல்ஸ் அசசரிஸ் எல்லா வேனும் இந்த வழியில் வருதுங்க. கார்த்தி வித்யாலயா, நேஷனல் வித்யாலயா, ஜிஎஸ்கே, மகரிஷி, எல்லா ஸ்கூல் வேனும் உங்களுக்கு இதில் வேலம்மாள் ஸ்கூல் இன்க்ளூடு எல்லா ஸ்கூல் வேனும் இந்த ஏரியாவுக்கு வருது. சூப்பராக பில்டிங் கட்டலாம். அருமையான ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 4000 ரூபா சதுரடி ரேட் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, உட்காந்து ரேட்டு கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. ஒரு நல்ல ஒரு ஃப்ளாட்டு மிஸ் பண்ணிட வேணாம். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன்.
வணக்கம். சொல்லுங்க.
நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.